வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் ஃபோன். உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இன்றைக்கி அதை குறித்து பார்க்க போகிறோம். பசல் பிம யோஜனா, அதை பற்றி ஒரு சிறிய விழிப்புணர்வு தகவல் தான் பார்க்க போகிறோம். கவர்மெண்ட்டுக்கு அது கோரிக்கை வைக்கிறோம். பார்த்தீங்கன்னா பசல் பிம யோஜனா அது மத்திய அரசு ஸ்கீமு. அதில் வந்து 2 சீசனில் வந்து விவசாயிகள் எல்லாம் காப்பீடு செஞ்சு பயன்பெறுவாங்க. அதில் வந்து நிறைய மாவட்டங்களுக்கு வந்து காப்பீடு பிரீமியம் பே பண்ணிட்டு கூட கிடைக்காம இருக்குது. இழப்பீடு ஏற்படும் போது நஷ்டஈடு வந்து கொடுக்காம பசல் பீமா யோஜனால வந்து சொல்லிடுறாங்க, கொடுக்க முடியாதுன்ற மாதிரி. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ப்ரைவேட் இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து பெருமளவில் வந்து கிளைம் ரேஷியோ கம்மியாக இருக்கிறதுனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியறதில்ல. ஆனால் வந்துட்டு அதுவே கவர்மெண்ட் இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்குது, 5 இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்குது. அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் நீங்கள் டைப் வச்சு பசல் பீமா யோஜனா பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து இன்சூரன்ஸ் கிளைம் கிடைக்கிற அந்த ரேஷியோ வந்து அதிகமாக இருக்குது. அதே ப்ரைவேட் கம்பெனிக்கு வந்து அந்த ரேஷியோ கிளைம் ரேஷியோ கம்மியாக இருக்குது. அதனால தான் வந்து அந்த மாதிரி இழப்பீடு கொடுக்க முடியாத சூழ்நிலைலாம் ஏற்படுது. அதனால் பசல் பீமா யோஜனா வந்து எப்போவுமே வந்து கவர்மெண்ட் இன்சூரன்ஸ் கம்பெனியோட கவர்மெண்ட் டைப் வச்சு அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி விவசாயிகளுக்கு வந்து டெல்டா மாவட்டமாக இருந்தாலும் சரி, எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு முழுவதும் கிளைம் ரேஷியோ அதிகமாக வர்றதுக்கு கவர்மெண்ட் அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு ஸ்பெஷலாக இன்றைக்கி வீடியோ போடுறோம். இது போன்ற அப்டேட் பண்ணுற விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன். Thank you.